Good evening friends. இந்த ஆடியோவில் NIFTY fifty and Sensex இதுக்கான ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட், நாளைக்கான ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட்டை நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி நம்மளோட NIFTY fifty and Sensex எப்படி முடிஞ்சது அப்படின்றத ஃபஸ்ட்டு முதல்ல பார்த்துடலாம். ஏன்னா இன்றைக்கி மார்க்கெட் டோட்டலாகவே ஒரு ரேஞ்ச் பவுண்டு தான். அதிகபட்சமாகவே ஒரு நூறு பாயிண்ட்டுக்குள்ளே தான் ஆடிருப்போம், தொண்ணூறு பாயிண்ட்டு அந்த லெவலில் தான். மார்க்கெட்டில் எந்த ஒரு பொசிஷனும் இன்றைக்கி நம்மளால் எடுத்துருக்கவே முடியாது. ஏன்னா நான் எந்த ஒரு இதுவும் எடுக்கவே இல்லை. ஏன்னா சப்போர்ட்டும் வரல, ரெசிஸ்டண்ட்டும் வரல, சென்செக்ஸ்லேயும் வரல, நம்ம நிஃப்டி ஃபிஃப்டிலையும் வரல. ஏன்னா ஒரு ரேஞ்ச் பவுண்டு என்ன இதுவில் ஓப்பன் ஆனானோ அப்படியே ஒரு சைடு வேலேயே போனான். ஆனால் அதிகப்படியாக டவுன் சைடில் தான் அவனோட ஏமே இருந்தது. இன்றைக்கி ஒரு நாற்பத்தஞ்சு பாயிண்ட்டு கிட்ட NIFTY fifty down ஆகிருக்கு. இன்றைக்கி க்ளோஸ் ஆனது இருபத்தஞ்சாயிரத்தி அறுபத்தி ஒம்பது இந்த லெவலில் க்ளோஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி சென்செக்ஸ் வந்து இன்றைக்கி ஒரு நூற்றி பதினெட்டு நூற்றி பத்தொம்போது பாயிண்ட்டு கிட்ட டவுன் ஆகிட்டு எண்பத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி அஞ்சு இதுக்குள்ளே தான் இன்றைக்கி மார்க்கெட் முடிஞ்சுது. இன்றைக்கி ஏன் திடீர்னு இவ்வளோ நாள் ஏறிட்டு இன்றைக்கி நம்ம NIFTY fifty இறங்குச்சு அப்படின்னா, இருக்கிற முக்கால்வாசி ஸ்டாக்கு எல்லாமே இன்றைக்கி செல் ஆஃப் ஆகிருக்கு. I T field sell off ஆகிருக்கு, பேங்க்கு செல் ஆஃப் ஆகிருக்கு, ஆட்டோ செல் ஆஃப் ஆகிருக்கு. ஸோ மேஜர் நிஃப்டி ஃபிஃப்டிக்கு எதெல்லாம் கான்ட்ரிபியூட் பண்ணுமோ அதெல்லாம் செல் ஆஃப் ஆகிருக்கு. இதில் இந்த ரிலையன்ஸ் மட்டும் கொஞ்சம் ஆயிருந்தானா எப்படியும் ஒரு நூறு பாயிண்ட்டு நூற்றி இருபது பாயிண்ட்டு கிட்ட கொண்டு போய் விட்ருப்பாங்க. ஹெச்டிஎஃப்சி கூட ஹெச்டிஎஃப்சி அந்த அளவுக்கெல்லாம் செல் ஆஃப் ஆகலை, just zero point zero three percent தான், அது ஒன்றும் இல்லை. இதில் ரிலையன்ஸ் கூட சேராமல் இருந்ததுனால இன்றைக்கி நம்ம NIFTY fifty தப்பிச்சிக்கிச்சு. இல்லைன்னா கண்டிப்பாக ஒரு நூற்றி இருபது பாயிண்ட்டெல்லாம் இறங்கி க்ளோஸ் ஆகிருக்கும். இன்றைக்கி ஏன் தான் அப்படி, ஏன் இந்த லெவலில் இது ஒரு நாற்பத்தஞ்சு பாயிண்ட்டு நாற்பத்தாறு பாயிண்ட்டு இறங்குச்சு அப்படின்ற விஷயத்துக்கு போனால் ஒரு ப்ராஃபிட் புக்கிங் தான். ஏன்னா NIFTY fifty இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றி பதினாலு நூற்றி ஏழுலேயும் முடிஞ்சிருக்கு.
இது இதுக்கு மேலே ஃபர்தராக போகுமா போகாதான்ற ஒரு பேனிக் தான் இன்வெஸ்டர்ஸ் கிட்ட. அதனால் அங்கேருந்து அது செல் ஆஃப் ஆச்சு. இன்றைக்கி நம்ம ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணது தான், எஃப்ஐஎஸ் எப்படியும் செல்லிங்கில் தான் இருப்பாங்கன்னு. கண்டிப்பாக அவங்க செல்லிங்கில் தான் இருப்பாங்க, நம்ம டிஐஎஸ் பையிங்கில் தான் இருப்பாங்க. இதில் ஒன்றும் மாற்றமே இருக்காது. ஸோ எஃப்ஐஎஸ் செல்லிங்கில் இருக்காங்க அப்படின்னும் போது அதுக்கான ஒரு இம்பேக்ட் தான் இன்றைக்கி இன்வெஸ்டர்ஸும் சேர்ந்து ரீட்டைலர்ஸும் சேர்ந்து மார்க்கெட்டை ஒரு நாற்பத்தஞ்சு பாயிண்ட் இறக்குனாங்க. இதுதான் இன்றைக்கான போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட். வேறு இதில் ஒன்றுமே இல்லை. ஆனால் இன்றைக்கி ஆப்ஷன் பையர்ஸ் எல்லாம் பிடிச்சி வெளுத்து வாங்கியிருப்பாங்க. சரியான லாஸஸ் இருந்திருக்கும் ஆப்ஷன் பையருக்கு. ஆப்ஷன் செல்லருக்கு எப்போவுமே அது மார்க்கெட் வந்து எப்போவுமே பாக்கெட்லேயே இருக்கிற மாதிரி தான். ஹெவி மூமெண்ட் வந்தால் மட்டும்தான் அவங்க பாக்கெட்டை கிழிச்சிருவாங்க, இல்லைன்னா பாக்கெட்லேயே பணம் வைக்கிற மாதிரி தான். இந்த மாதிரி சைட்வே மூமெண்ட்லாம் இருந்தால் அவங்களுக்கு கொலை குத்து. சரி, இதுதான் இன்றைக்கான போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட். நாளைக்கு NIFTY fifty and Sensex இதுக்கான ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட் பார்க்கலாம். பார்க்குறதுக்கு ஒன்றுமே இல்லைங்க. நேற்று நம்ம என்ன லெவல் சொன்னோமோ அந்த லெவலே தான் இப் நாளைக்கும். ஏன்னா வேறு வழியே இல்லை. அவன் NIFTY fifty அந்த சப்போர்ட்டு இருபத்தஞ்சாயிரத்தி பதினேழு வரவே இல்லை. அந்த இருபத்தஞ்சாயிரத்தி பதினேழு சப்போர்ட்டே வரலன்னா அதுக்கப்புறம் இருக்கிற ரெண்டு சப்போர்ட்டும் அவன் கண்டிப்பாக வந்துருக்கவே மாட்டான். ஸோ நாளைக்கு இந்த சப்போர்ட்டுங்கெல்லாம் அதே லெவல்லையே தான் மெயின்டைன் ஆகும். இன்ட்ராடே லெவலுக்கு அதே லெவல் தான் ரெசிஸ்டண்ட்டும். ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட் இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றி ஐம்பத்தாறு. நான் சொன்னேன்ல, இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றி ஐம்பத்தாறெல்லாம் சாதாரண விஷயமே கிடையாது. அதை உடைக்கிறதுக்கு அதை உடைக்கிறதுக்கே அவ்வளோ கஷ்டம்தான். இருபத்தஞ்சாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி நாலெல்லாம் எப்படி இருக்கும்னு பார்த்துங்க. அப்போது அங்கெல்லாம் வரும்போது ஒரு புட் ஆப்ஷனை பை பண்ணிக்க வேண்டியது தான். இதுதான் நிஃப்டி ஃபிஃப்டியோட நாளைக்கான ப்ரீ மார்க்கெட். வேறு ஒரு இன்ஃபர்மேஷனும் இதில் இல்லை. ஏன்னா இன்றைக்கி ரேஞ்ச் பவுண்டு ஒரு தொண்ணூறு பாயிண்ட்டுக்குள்ளேயே முடிச்சிட்டானுங்க கேமு. அதில் நாற்பத்தஞ்சி பாயிண்ட்டு மைனஸு. அதே தான் நம்ம சென்செக்ஸும் சென்செக்ஸும் அதே லெவல் தான். அதுக்கான ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு எண்பத்தி ஓராயிரத்தி அறநூற்றி அஞ்சு. அதே சப்போர்ட்டு தான் அது கீழே இருக்கிற ஆல்ரெடி சொன்ன சப்போர்ட் தான் நாளைக்கு சென்செக்ஸ்லேயும் ப்ளே ஆகிறதுக்கான வாய்ப்பு. அதே ரெசிஸ்டன்ட் தான் எண்பத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி மூணு, அதுக்கப்புறம் எண்பத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி அறுபத்தெட்டு, அதுக்கப்புறம் இருக்கிற எழுநூற்றி எண்பத்தொன்று. இந்த மூணும் தான் அதுக்கு ரெசிஸ்டண்ட்டாக இருக்கும் நாளைக்கு. ஸோ இந்த சென்செக்ஸ் அந்த NIFTY fifty இது ரெண்டுத்துக்கும் இன்றைக்கி என்ன ரெசிஸ்டண்ட் என்ன சப்போர்ட்டு அந்த லெவல் இருந்ததோ நாளைக்கும் அதே லெவல் தான். வேறு இதில் எந்த மாற்றமும் இல்லை.
இன்றைக்கி வேறு எந்த செக்டரு ஓரளவுக்கு ட்ரேட் ஆச்சுன்னா பேங்க் நிஃப்டி பரவாயில்ல, ஒரு எழுபத்தெட் எழுபத்தெட்டு பாயிண்ட்டு ப்ளஸில் முடிஞ்சிருக்கான். அதிகப்படியாக இந்த bank Nifty, Sensex, Nifty fifty இதில் தான் அதிகப்படியான ட்ரேடர்ஸ் வந்து ப்ளே பண்ணுவாங்க. பேங்க் நிஃப்டி மட்டும் கொஞ்சம் ப்ளஸில் முடிஞ்சிருக்கான், அவ்வளோதான் இன்றைக்கி. நாளைக்கு வீக்லி எக்ஸ்பைரி நிஃப்டி ஃபிஃப்டியோடது. ஸோ அது இல்லாமல் அது பழனி படிக்கட்டு மலை மேலே நிற்கிது NIFTY fifty. அங்கேருந்து பிடிச்சி தள்ளி விட்ருவாங்களோ, இல்லை படிக்கட்டில் மெதுவாக மேலே ஏறி இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றி ஐம்பத்தாறை போய் தொடுவானோ, நாளைக்கு பொழுது விடிஞ்சால் தெரியும் எப்படி இருக்குது மார்க்கெட்டு அப்படின்ட்டு. அது இல்லாமல் இப்போது நம்ம வேர்ல்டு மார்க்கெட்டெல்லாம் பார்த்தோம்னா வேர்ல்டு மார்க்கெட் எல்லாமே இப்போது என்ன ஆயிருக்குன்னா, இந்த ஃபிட்ச்சு மைனஸ், சிஎஸ்சி வந்து ப்ளஸ்ஸு, டேக்ஸும் ப்ளஸில் தான் இருக்குது. ஸோ அவங்களோட நம்ம யூஎஸோட ஃபியூச்சர்ஸ் எப்படி ட்ரேட் ஆகுதுன்னா அதுவும் லைட்டாக மைனஸில் இருக்குது, ஒன்லி ஜீரோ பாயிண்ட் செவன் பாயிண்ட்டில். நம்ம நாஸ்டாக் எப்படி இருக்குன்னு பார்த்தா அதோட ஃப்யூச்சர் வந்து அவன் க்ரீனில் இருக்காங்க, zero point four six percentage ப்ளஸில் இருக்கான். இது மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கப்புறம், யூஎஸ்ஏ மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் இது எப்படி மாறுன்றது தெரியாது. ஒரு வேளை அப்பில் முடியலாம், இல்லை ஒரு வேளை டவுனில் கூட முடியலாம். அதோட இம்பேக்ட்டு நம்ம நாளைக்கு ஏஷியன் மார்க்கெட்லலாம் இருக்கும். இதோட இம்பேக்ட் எப்படி இருந்தாலும் நம்ம NIFTY fifty அதே அந்த ஒரு கேப் அப்லேயோ இல்லை கேப் அப்பில் தாங்க ஓப்பன் ஆகிட்டே இருக்குது. இன்றைக்கி தான் ஒரு கம்மியாக ஒரு நாலு பாயிண்ட்டோ என்னமோ மைனஸு, மற்றபடி கேப் அப்பில் தான் ஓப்பன் ஓப்பன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். சரி, இந்த லெவலெல்லாம் வரும்போது இந்த மணியை எப்போவுமே நான் சொல்கிற அதே வாய்ப்பாடு தான், இந்த மணியை ஃபோக்கஸ் பண்ணுங்கள், வெற்றி வாய்ப்பை ஏர்ன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நாளைக்கு நம்ம பார்க்கலாம்.